பீஷ்மரின் விஸ்வரூபமும் தனி ஒருவன் போரும். வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, பீஷ்மர் அந்த மங்கையரை அபகரித்துவிட்டு சவால் விடுத்ததுதான் தாமதம். அங்கிருந்த மன்னர்கள் அனைவரும் எரிமலையென வெடித்தனர். கோபத்தால் தங்கள் உதடுகளை கடித்துக்கொண்டு தோள்களை தட்டியபடி அவர்கள் போருக்கு எழுந்தனர். அந்த சுயம்வர மண்டபமே போர்க்களமாக மாறியது. மன்னர்கள் அவசரம் அவசரமாக தங்கள் ஆபரணங்களை கழற்றி எறிந்துவிட்டு போர் உடைகளை அணிந்தனர். அவர்கள் கழற்றி எறிந்த வைரங்களும் ஆபரணங்களும் மின்னல் கீற்றுகளைப் போல ஜொலித்தன. கண்களில் கோபம் சிவக்க, புருவங்கள் துடிக்க அவர்கள் ஆக்ரோஷமாக தங்கள் தேர்களை செலுத்தினர். ஒருபுறம் கணக்கிலடங்காத மன்னர்களின் பெரும் படை, மறுபுறம் குருவம்சத்தின் சிங்கம் போல தன்னந்தனியாக பீஷ்மர். போர் தொடங்கியது. மன்னர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பத்தாயிரம் அம்புகளை பீஷ்மரை நோக்கி ஒரே நேரத்தில் ஏவினர். ஆனால் இமைக்கும் நேரத்தில் அந்த பத்தாயிரம் அம்புகளையும் தனது அம்புகளால் தடுத்து அழித்தார் பீஷ்மர். மேகங்கள் திரண்டு மலையின் மீது மழையை கொட்டுவது போல நான்கு திசைகளிலிருந்தும் அவர் மீது அம்புகள் பாய்ந்தன. ஆனால் பீஷ்மரின் வேகம் எவருக்கும் பிடிபடவில்லை. அவர் எதிரிகளின் அம்புகளை தடுத்தது மட்டுமின்றி ஒவ்வொரு மன்னனின் உடலிலும் மும்மூன்று அம்புகளை பாய்ச்சி நிலைகுலையச் செய்தார். பதிலுக்கு அவர்கள் ஐந்து அம்புகளை எய்தால் அவற்றை அறுத்தெறிந்து மேலும் இரண்டு அம்புகளால் அவர்களை துளைத்தார். அந்த போர் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்கும் மகா யுத்தம் போலத் தெரிந்தது. போரில் கலந்து கொள்ளாமல் வேடிக்கை பார்த்த வீரர்களே அந்த பயங்கரமான காட்சியைக் கண்டு அஞ்சி நடுங்கினர். பீஷ்மர் தனது வில்லாற்றலால் ஆயிரக்கணக்கான மன்னர்களின் விற்களை ஒடித்தார், கொடிக்கம்பங்களை அறுத்தெறிந்தார், அவர்களின் மார்பு கவசங்களை சிதறடித்தார். எதிரிகளே வியக்கும் வண்ணம் பீஷ்மரின் கைகள் மின்னல் வேகத்தில் வேலை செய்தன. அவரது வீரத்தையும் போர்க்கலை நளினத்தையும் கண்டு எதிரி வீரர்களே ஆகா என்று மனதார பாராட்டினர். இறுதியில் அங்கே கூடியிருந்த அனைத்து ஏகாதிபதிகளையும் தனி ஒருவனாக வீழ்த்திய பீஷ்மர் அந்த மூன்று இளவரசிகளையும் அழைத்துக் கொண்டு பெருமையுடன் ஹஸ்தினாபுரத்திற்கு திரும்பினார். சால்வப்போர் மற்றும் அம்பையின் கோரிக்கை. வைசம்பாயனர் கதையைத் தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, பீஷ்மர் காசி இளவரசிகளை கவர்ந்து சென்றபோது சால்வ நாட்டு மன்னன் சால்வன் பெரும் சீற்றத்துடன் அவரை பின்தொடர்ந்தான். பெண் யானையைக் கண்ட மதம் பிடித்த யானை எப்படி மற்ற யானைகளை தாக்கி முன்னேறுமோ அப்படி ஆக்ரோஷமாக வந்த சால்வன், நில், ஓ பீஷ்மா நில் என்று போருக்கு அழைத்தான். எதிரிகளை அழிக்கும் சிங்கம் போன்ற பீஷ்மர் அந்த வார்த்தைகளால் கோபம் கொண்டு கொழுந்து விட்டெரியும் நெருப்பைப் போன்ற பார்வையுடன் தனது தேரை திருப்பினார். அங்கே சால்வனுக்கும் பீஷ்மருக்கும் இடையில் ஒரு பயங்கரமான போர் மூண்டது. சுயம்வரத்திற்கு வந்திருந்த மற்ற மன்னர்கள் அனைவரும் ஒரு சிறந்த நாடகத்தை பார்ப்பது போல அந்த போரை வேடிக்கை பார்த்தனர்.
ஆரம்பத்தில் சால்வன் மின்னல் வேகத்தில் ஆயிரக்கணக்கான அம்புகளை எய்து பீஷ்மரை மறைத்தான். அவனது கரநளினத்தைக் கண்ட மன்னர்கள் அனைவரும் ஆரவாரம் செய்து சால்வனை பாராட்டினர். அந்த புகழ்ச்சியை கேட்டு சினமடைந்த பீஷ்மர், நில், இதோ பார் என் வீரத்தை என்று கர்ஜித்தார். கருடன் பாம்பை கொல்வது போல சால்வனை வீழ்த்த தனது தேரோட்டியிடம் ஆணையிட்டார். பீஷ்மர் தனது வில்லில் வாருணாஸ்திரத்தை ஏற்றி சால்வனின் நான்கு குதிரைகளையும் ஒரே அடியில் சாய்த்தார். அடுத்த நொடியே சால்வனின் தேரோட்டியையும் வீழ்த்தினார். இறுதியில் ஐந்திராயுதத்தை ஏவி சால்வனை நிலைகுலையச் செய்தார். இருப்பினும் அவனை கொல்லாமல் உயிருடன் விட்டுவிட்டு அந்த மங்கையருடன் ஹஸ்தினாபுரம் நோக்கி தனது பயணத்தைத் தொடர்ந்தார். கானங்களையும் நதிகளையும் கடந்து தலைநகரை அடைந்த பீஷ்மர் அந்த மூன்று இளவரசிகளையும் தனது சொந்த மகள்களைப் போலவோ அல்லது தங்கைகளைப் போலவோ மிக மென்மையாக கவனித்து அழைத்து வந்தார். தனது தம்பி விசித்திர வீரியனுக்கு நன்மை செய்ய விரும்பி அந்த மங்கையரை அவனிடம் ஒப்படைத்தார். திருமண ஏற்பாடுகள் அனைத்தும் முடிந்த தருணத்தில் காசி மன்னனின் மூத்த இளவரசி அம்பை மெல்லிய புன்னகையுடன் பீஷ்மரை அணுகினாள். அவள் கூறினாள், அறம் அறிந்த மகாவீரரே, நான் ஏற்கனவே சால்வ மன்னனை எனது இதயத்தால் கணவனாக ஏற்றுக்கொண்டேன். அவரும் என்னை விரும்பி ஏற்றுக்கொண்டார். எனது தந்தைக்கும் இதில் சம்மதமிருந்தது. சுயம்வரத்தில் நான் அவரையே மாலையிட இருந்தேன். இதை அறிந்து தர்மத்தின்படி எது முறையோ அதை செய்யுங்கள் என்றாள். அம்பையின் பேச்சைக் கேட்ட பீஷ்மர் சற்று திகைத்தார். வேதம் அறிந்த பிராமணர்களுடன் ஆலோசித்த அவர் அறத்தின் நெறிப்படி காதலித்த ஒருத்தியை வற்புறுத்தி மணம் முடிப்பது தவறு என்று உணர்ந்தார். எனவே அம்பையை அவளது விருப்பப்படியே சால்வனிடம் செல்ல அனுமதித்தார். பிறகு மற்ற இரு இளவரசிகளான அம்பிகை மற்றும் அம்பாலிகா ஆகிய இருவரையும் தனது தம்பி விசித்திர வீரியனுக்கு முறைப்படி திருமணம் செய்து வைத்தார். திருமணத்திற்குப் பிறகு பேரழகும் இளமையும் கொண்ட விசித்திர வீரியன் தனது மனைவிகளின் அழகில் மயங்கி காம இன்பங்களுக்கு அடிமையானான்.
வாரிசற்ற குருவங்சமும் சத்தியவதியின் துயரமும். வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, அம்பிகா மற்றும் அம்பாலிகா ஆகிய இரு இளவரசிகளும் தங்களுக்கு ஏற்ற கணவனாகவே விசித்திரவீரியனை எண்ணி மகிழ்ந்தனர். அஸ்வினி தேவர்களைப் போன்ற பேரழகும் தெய்வீக ஆற்றலும் கொண்ட விசித்திரவீரியனிடம் அவர்கள் மிகுந்த அன்போடும் மரியாதையோடும் நடந்து கொண்டனர். எந்தப் பெண்ணின் இதயத்தையும் கவரக்கூடிய அந்த இளவரசன் ஏழு ஆண்டுகள் தனது மனைவியருடன் இன்பமாக வாழ்ந்து வந்தான். ஆனால் விதி வேறு விதமாக இருந்தது. தனது இளமை காலத்தின் தொடக்கத்திலேயே விசித்திரவீரியன் கொடிய காச நோயால் பாதிக்கப்பட்டான். நண்பர்களும் உறவினர்களும் எவ்வளவோ முயன்றும் மருத்துவம் பார்த்தும் பலனளிக்கவில்லை. இறுதியில் மறையும் சூரியனைப் போல அந்த இளவரசன் அகால மரணமடைந்தான்.
அறம் சார்ந்த பீஷ்மர் ஆழமான துயரத்தில் மூழ்கினார். தன் தம்பியை பலியான தந்தையாக பார்த்த பீஷ்மர் சத்தியவதியுடன் ஆலோசித்து பண்டிதர்களைக் கொண்டு முறைப்படி ஈமக்கடன்களை செய்து முடித்தார். பெற்ற மகனை இழந்த சத்தியவதி பெரும் துக்கத்தில் ஆழ்ந்தாள். அவல நிலையிலிருந்த அவள் அழுது கொண்டிருக்கும் தனது மருமகள்களையும் கவலையிலிருந்த பீஷ்மரையும் தேற்றினாள். இப்போது அந்த பெருங்குலம் வாரிசில்லாமல் நிற்பதை எண்ணி அவள் மனம் கலங்கியது. தன் தந்தை வழி மற்றும் தாய் வழிகளை ஆராய்ந்த சத்தியவதி ஒரு பெரும் முடிவுக்கு வந்து பீஷ்மரிடம் பேசினாள். பீஷ்மா, சந்தனு மன்னனின் இந்த பரம்பரை தொடர்ச்சியும் பிண்டதானமும் இப்போது உன் கைகளிலேயே இருக்கின்றன. அறம் உன்னிடம் நிலைத்திருக்கிறது. வேதங்களின் சாரத்தையும் தர்மத்தின் நுணுக்கங்களையும் நன்கு அறிந்தவன் நீ. கடுமையான சூழ்நிலைகளில் கூட புதிய விதிகளை கண்டறிந்து வழிகாட்ட உன்னால் முடியும். பீஷ்மா, உன்னைத்தான் நான் பெரிதும் நம்பியிருக்கிறேன். இப்போது நமது குலம் தழைக்க நான் ஒரு காரியத்தை சொல்லப் போகிறேன். அதை முழுமையாக கேட்டுவிட்டு அதன் அறத்தன்மை குறித்து ஆராய்ந்து நீயே ஒரு முடிவெடு என்று பீஷ்மரின் கைகளை பற்றினாள் சத்தியவதி. மன்னன் ஜனமேஜயனே, பிள்ளையை இழந்த துயரத்திலிருந்த சத்தியவதி தன் குலம் அழிந்துவிடக்கூடாது என்ற கவலையில் பீஷ்மரிடம் ஒரு கடினமான கோரிக்கையை வைத்தாள். அவள் கூறினாள், பீஷ்மா, உன் தம்பி விசித்திர வீரியன் வாரிசில்லாமல் சொர்க்கம் புகுந்து விட்டான். அவனது மனைவியர் பிள்ளை பேருக்காக ஏங்குகிறார்கள். என் கட்டளையை ஏற்று நமது குலத்தின் விருத்திக்காக நீ அவர்களிடம் சந்ததியை உண்டாக்கு. இந்த அரியணையில் அமர்ந்து அரசாட்சியை ஏற்றுக்கொள். ஒரு பெண்ணை மணம் முடித்து இல்லறத்தில் ஈடுபடு. உனது மூதாதையர்கள் வாரிசில்லாமல் நரகத்தில் விழும்படி செய்துவிடாதே என்று வேண்டினாள். தன் தாயின் இந்த பேச்சை கேட்ட பீஷ்மர் ஒரு நிமிடம் கூட தடுமாறாமல் தர்மத்தின் விதிகளுக்கு உட்பட்டு பதிலளித்தார். தாயே, நீங்கள் சொல்வது தர்மம்தான். ஆனால் நான் ஏற்ற சபதத்தை நீங்கள் மறக்கலாமா? உங்கள் திருமணத்திற்காக நான் தந்த அந்த வாக்குறுதியை மீண்டும் ஒருமுறை சொல்கிறேன். மூன்று உலகங்களின் அரசாட்சி கிடைத்தாலும், ஏன் ஸ்வர்க்கமே கிடைத்தாலும் நான் எனது சத்தியத்தை துறக்க மாட்டேன். பூமி தனது மணத்தை இழக்கலாம், நீர் அதன் நீர்மையை விடலாம், ஒளி மறைந்து போகலாம், காற்று அதன் உணர்வை இழக்கலாம், சூரியன் நெருப்பையும் சந்திரன் குளிர்ச்சியையும் கைவிடலாம், தர்மதேவனே தர்மத்தை துறந்தாலும் துறக்கலாம். ஆனால் இந்த பீஷ்மனால் ஒருபோதும் உண்மையை வீழ்த்த முடியாது என்று இடிமுழக்கமிட்டார். அவனது உறுதியைக் கண்டு வியந்த சத்தியவதி மீண்டும் மன்றாடினாள். பீஷ்மா, உன் சத்தியத்தின் வலிமையை நான் அறிவேன். நீ நினைத்தால் புதிய உலகங்களையே படைக்க முடியும். ஆனால் இது ஒரு ஆபத்து காலம். குலத் தொடர்ச்சி அழிந்துவிடப் போகிறது. முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைக்காது. உறவினர்களின் துயர் துடைக்க, நமது குலம் தழைக்க இந்த ஒரு முறை மட்டும் இந்த சுமையை நீ ஏற்க வேண்டும் என்று அழுது கொண்டே கேட்டாள். தன் தாய் துயரத்தில் அழுது கொண்டிருப்பதைக் கண்ட பீஷ்மர் நெகிழ்ந்தாலும் தர்மத்தை மீற துணியவில்லை. அவர் அவளிடம் கனிவாக கூறினார், அரசியே, அழுது எங்களை அழித்து விடாதீர்கள். ஒரு க்ஷத்ரியன் உண்மையை மீறினால் அறம் அழிந்துவிடும். ஆனால் கவலைப்படாதீர்கள். சந்தனுவின் குலம் அழியாமல் இருக்க ஆபத்து காலத்தில் செய்யத்தக்க ஒரு மாற்று வழியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டு புரோகிதர்களுடனும் பெரியோர்களுடனும் ஆலோசித்து நீங்கள் முடிவெடுங்கள் என்றார்.
வேத வியாசரின் வருகையும் குலவிருத்தி ஆலோசனையும்.
வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, குலம் தழைக்க பீஷ்மர் ஒரு யோசனையை முன்வைத்தார். தாயே, பாரத மரபு அழியாமல் இருக்க ஒரு வழி உண்டு. தகுதி வாய்ந்த ஒரு பிராமணரை அழைத்து விசித்திர வீரியனின் மனைவியரிடம் வாரிசுகளை உண்டாக்கச் செய்யலாம் என்றார். இதை கேட்ட சத்தியவதி மெல்ல புன்னகைத்தாள். துக்கத்தால் உடைந்த குரலில் அவள் ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தினாள். பீஷ்மா, நீ சொல்வது சரிதான். உன் மீதிருக்கும் நம்பிக்கையில் இதுவரை எவருக்கும் தெரியாத என் வாழ்வின் ஒரு பகுதியை உன்னிடம் சொல்கிறேன். நான் கன்னியாக இருந்தபோது எனது படகில் யமுனையை கடக்க முனிவர் பராசரர் ஏறினார். அவரது ஆசையையும் சாபத்தையும் கண்டு அஞ்சி நான் அவருக்கு இணங்கினேன். பராசர முனிவர் அந்த இடத்தை மூடுபனியால் மறைத்து எனது உடலிலிருந்த மீன் நாற்றத்தை நீக்கி இந்த நறுமணத்தை தந்தார். அந்த யமுனை நதியின் தீவில் பிறந்த ஒரு குழந்தையை நான் ஈன்றெடுத்தேன். பராசரரின் அருளால் அக்குழந்தையை பெற்ற பின்னரும் நான் கன்னியாகவே தொடர்ந்தேன். தீவில் பிறந்ததால் துவைபாயனன் என்றும் கரிய நிறத்தவன் என்பதால் கிருஷ்ணன் என்றும் அழைக்கப்பட்ட அந்த சிறுவன் வளர்ந்து வேதங்களை நான்காக பிரித்து வேத வியாசர் என்று உலக புகழ் பெற்றான். அவன் பிறந்த உடனேயே தவம் செய்யச் சென்று விட்டான். செல்லும் முன் என்னிடம், தாயே, எப்போது நீ சிரமப்பட்டாதும் என்னை நினைத்துக்கொள், நான் வருவேன் என்று சொல்லிச் சென்றான். பீஷ்மா, உனக்கு சம்மதமென்றால் நமது குலத்தைக் காக்க இப்போதே எனது மூத்த மகனான அந்த மகாமுனிவர் வியாசரை நான் அழைக்கிறேன் என்றாள் சத்தியவதி. வியாசரின் பெயரை செவிமடுத்த மாத்திரத்திலேயே பீஷ்மர் கரங்களை கூப்பி வணங்கினார். தாயே, வியாசமுனிவர் அறம், பொருள், இன்பம் மூன்றையும் உணர்ந்த ஞானி. அவர் மூலம் நமது வம்சம் தழைப்பது தர்மத்திற்கு உட்பட்டதே. உமது இந்த ஆலோசனையை நான் முழு மனதுடன் ஏற்கிறேன் என்றார் பீஷ்மர். மன்னன் ஜனமேஜயனே, பீஷ்மரின் சம்மதத்தை பெற்ற சத்தியவதி தனது மூத்த மகனான வியாசமுனிவரை மனதால் நினைத்தாள். வேதங்களை வகுத்துக் கொண்டிருந்த அந்த மகாமுனிவர் தாயின் அழைப்பை உணர்ந்த மாத்திரத்தில் யாரும் அறியா வண்ணம் ஹஸ்தினாபுரத்திற்கு வந்து சேர்ந்தார். நெடுங்காலத்திற்குப் பின் தன் மகனைக் கண்ட சத்தியவதி ஓடிச் சென்று அவரை வாரி அணைத்துக் கொண்டாள். அவளது கண்ணீர் வியாசரின் திருமேனியை நனைத்தது. தன் மகனின் முன்னிலையில் அந்த அன்னை நெடுநேரம் விம்மி விம்மி அழுதாள். தன் தாயின் துயர் கண்டு வருந்திய வியாசர் குளிர்ந்த நீரால் அவளது முகத்தைக் கழுவி பணிவுடன் வேண்டினார். தாயே, உனது விருப்பத்தை நிறைவேற்றவே நான் இங்கே வந்துள்ளேன். காலம் கடத்தாமல் உனது ஆணை என்னவென்று சொல், அதை இப்போதே செய்து முடிக்கிறேன் என்றார் வியாசர். அதன்பின் முறைப்படி கௌரவிக்கப்பட்ட வியாசர் தனது ஆசனத்தில் அமர்ந்தார். சத்தியவதி அவரிடம் தன் இதயத்தின் பாரத்தை இறக்கி வைத்தாள். மகனே, பிள்ளைகள் தந்தைக்கும் தாய்க்கும் பொதுவானவர்கள்.
தந்தை வழியில் பீஷ்மன் விசித்திரவீரியனுக்கு சகோதரன் என்றால், தாய் வழியில் நீ அவனுக்கு மூத்த சகோதரன். நமது குலம் இப்போது வாரிசு இல்லாமல் நிற்கிறது. பீஷ்மன் தனது சபதத்திற்காக பிள்ளை பேற்றை துறந்துவிட்டான். எனவே உனது தம்பியான விசித்திரவீரியன் மீதுள்ள பாசத்திற்காகவும் இந்த பரம்பரை தழைப்பதற்காகவும் எனது ஆணையை ஏற்று நீ ஒரு காரியம் செய்ய வேண்டும். விசித்திரவீரியனின் மனைவியர் இருவரும் பேரழகு கொண்டவர்கள். தர்மத்தின்படி வாரிசு பெற அவர்கள் ஏங்குகிறார்கள். அவர்களுக்கு தகுந்த பிள்ளைகளை வழங்கி நமது குலத்தை அழிவிலிருந்து காப்பது உனது கடமை என்றாள் வேண்டினாள். தாயின் கட்டளையை கேட்ட வியாசர் அமைதியாக பதிலளித்தார். அன்னையே, தர்மத்தின் நுணுக்கங்களை அறிந்தவள் நீ. உனது கட்டளையை ஏற்று அறத்தையே நோக்கமாகக் கொண்டு நான் இதற்கு சம்மதிக்கிறேன். உமது மருமகள்களுக்கு மித்ரன் மற்றும் வருணனைப் போன்ற மகா பலம் பொருந்திய மைந்தர்களை நான் வழங்குகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. அந்த மங்கையர் ஒரு வருடம் காலம் கடும் நோன்பிருந்து தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். கடும் தவம் செய்யாமல் எந்த பெண்ணாலும் ஒரு முனிவனான என்னை நெருங்க முடியாது என்றார் வியாசர்.
அம்பிகையின் அச்சமும் திருதிராஷ்டிரனின் பிறப்பும். வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, சத்தியவதிக்கு ஒரு வருடம் வரை காத்திருக்க பொறுமையில்லை. மகனே, மன்னனில்லாத நாடு மேகமில்லாத வானம் போன்றது. மக்கள் பாதுகாப்பின்றி அழிவர். எனவே இப்போதே என் மருமகள்கள் கருவுற அருள்புரி என்று வியாசரிடம் வேண்டினாள். அதற்கு வியாசர், தாயே, அகாலத்தில் நான் இந்த பணியை செய்ய வேண்டுமென்றால் அந்த மங்கையர் எனது கொடிய தோற்றத்தை பொறுத்து கொள்ள வேண்டும். கரிய நிறம், சிவந்த சடைமுடி, கரடுமுரடான தாடி என எனது இந்த உருவத்தைக் கண்டு அஞ்சாமல் இருந்தால் மட்டுமே அவர்கள் சிறந்த பிள்ளையை பெறுவார்கள் என்று கூறிவிட்டு மறைந்தார். சத்யவதி தனது மூத்த மருமகள் அம்பிகையை தனிமையில் சந்தித்து, மகளே, நமது குலம் அழியாமல் காக்கும் பொறுப்பு உன்னிடமிருக்கிறது. இன்று உனது கணவனின் சகோதரர் உனது அறைக்கு வருவார். அவரிடம் நீ ஆசி பெற்று நமது வம்சத்தை மீட்டுக் கொடு என்று கூறி அவளை தயார் செய்தாள். அன்றிரவு ஆடம்பரமான அந்த படுக்கையறையில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அன்னைக்கு கொடுத்த வாக்கின்படி வியாசமுனிவர் அங்கே நுழைந்தார். ஆனால் உள்ளே வந்த உருவத்தைக் கண்ட அம்பிகை அலறாத குறையாக திகைத்தாள். தாமிரக் கம்பிகள் போன்ற சிவந்த சடாமுடி, தீப்பொறி பறக்கும் கண்கள், கரிய மேனி என அந்த மகாமுனிவரின் கோர தோற்றத்தைக் கண்ட மாத்திரத்தில் அம்பிகை பயத்தினால் தனது கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். வியாசர் அவளை நெருங்கிய போதும் பயத்தால் உறைந்து போயிருந்த அவளால் ஒருமுறை கூட கண்களைத் திறந்து அவரை பார்க்க முடியவில்லை.
பணி முடிந்ததும் வெளியே வந்த வியாசரை சந்தித்து, அம்பிகை நல்ல பிள்ளையை பெறுவாளா என்று ஆவலுடன் கேட்டாள் சத்யவதி. வியாசர் கவலை கலந்த குரலில் பதிலளித்தார். தாயே, அம்பிகைக்குப் பிறக்கும் மகன் பத்தாயிரம் யானைகளின் பலம் கொண்டவனாக இருப்பான். மகா ஞானியாகவும் நூறு பிள்ளைகளுக்குத் தந்தையாகவும் விளங்குவான். ஆனால் அவன் அறைக்குள் நுழைந்த என்னைக் கண்டு அவனது தாய் பயத்தில் கண்களை மூடிக்கொண்டதால் அவளுக்குப் பிறக்கும் அந்த பிள்ளை பிறவி அந்தகனாக, அதாவது குருடனாகப் பிறப்பான் என்றார். மன்னன் ஜனமேஜயனே, அம்பிகைக்குப் பிறக்கப் போகும் மகன் குருடன் என்ற செய்தியைக் கேட்டு சத்யவதி அதிர்ந்தாள். மகனே, ஒரு குருடனைக் கொண்டு எப்படி இந்த நாட்டை ஆள முடியும்? வம்சத்தைக் காக்க மீண்டும் ஒரு நல்ல மகனை நீ வழங்க வேண்டும் என்று வேண்டினாள். வியாசரும் அதற்குச் சம்மதித்தார். சிறிது காலத்தில் இரண்டாவது மருமகள் அம்பாலிகையைத் தயார் செய்தாள் சத்யவதி. வியாசர் அவளது அறைக்குள் நுழைந்தபோது அம்பிகை கண்களை மூடியது போலன்றி அம்பாலிகா தன் கண்களை விரித்துப் பார்த்தாள். ஆனால் வியாசரின் கோர உருவத்தைக் கண்ட நடுக்கத்தில் அவளது முகம் பயத்தால் வெளிறிப்போய் இரத்தமே இல்லாதது போல் ஆனது. அவளது நிலையைக் கண்ட வியாசர், பெண்ணே, என்னைக் கண்டு நீ பயத்தால் வெளுத்துப் போனதால் உனக்குப் பிறக்கும் மகனும் வெளிரிய நிறத்திலேயே பிறப்பான். அவன் பாண்டு, அதாவது மங்கலானவன் என்று அழைக்கப்படுவான் என்றார். உரிய காலத்தில் பாண்டு பிறந்தான். அவன் பேரழகனாக இருந்தாலும் உடல் நிறம் மங்கிப் போயிருந்தது. இவனே பின்னாட்களில் ஐவர் பாண்டவர்களுக்கு தந்தையானான். வாரிசுகள் பிறந்தாலும் திருப்தியடையாத சத்யவதி மூன்றாவது முறையாக ஒரு குறையற்ற மகனைப் பெற விரும்பி மீண்டும் மூத்த மருமகள் அம்பிகையை வியாசரின் அறைக்குச் செல்ல பணித்தாள். ஆனால் ஏற்கனவே வியாசரைக் கண்டு அஞ்சிப் போயிருந்த அம்பிகை மீண்டும் அவரிடம் செல்ல துணியவில்லை. அவள் ஒரு தந்திரம் செய்தாள். தனது ஆடை மற்றும் ஆபரணங்களை தனது பணிப்பெண், அதாவது தாதிக்கு அணிவித்து அவளை வியாசரிடம் அனுப்பி வைத்தாள். அங்கே ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அந்த பணிப்பெண் வியாசரைக் கண்டு அஞ்சவில்லை. மாறாக ஒரு மகா முனிவர் தனது அறைக்கு வந்திருப்பதை எண்ணி பெருமிதம் கொண்டு அவரை அன்போடு வரவேற்று உபசரித்தாள். அவளது மரியாதையிலும் பக்தியிலும் மகிழ்ந்த வியாசர், இனிமையானவளே, நீ இனி அடிமையாக இருக்க மாட்டாய். உனக்கு பிறக்கும் மகன் மகா புத்திசாலியாகவும் தர்மத்தின் உருவமாகவும் விளங்குவான் என்று ஆசீர்வதித்தார். அவளுக்கு பிறந்த மகனே விதுரன். அவனே ஆனிமாண்டவ்யரின் சாபத்தால் பூமியில் பிறந்த தர்மதேவன். இவன் திருதிராஷ்டிரனுக்கும் பாண்டுவுக்கும் சகோதரனானான். மறுநாள் காலையில் வியாசர் தன் தாய் சத்யவதியை சந்தித்து அம்பிகை தன்னை ஏமாற்றியதும் அந்த பணிப்பெண்ணுக்கு மகனை வழங்கியதும் விளக்கினார். குலம் தழைக்க வழி செய்துவிட்ட திருப்தியில் அந்த மகாமுனிவர் தனது தாய் பார்த்து கொண்டிருக்கும் போதே மறைந்து போனார். இப்படியே குருவம்சம் தழைக்க விதியின் விளையாட்டால் மூன்று வெவ்வேறு குணங்களைக் கொண்ட குழந்தைகள் பிறந்தன.
ஆனி மாண்டவ்யர் கழுவில் ஏற்றப்பட்ட முனிவரின் கதை.
வைசம்பாயனர் கதையைத் தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, மாண்டவ்யர் என்ற பெயருடன் ஒரு சிறந்த பிராமண துறவி இருந்தார். அவர் மௌன விரதம் பூண்டு பல வருடங்களாக தனது ஆசிரமத்திற்கு அருகிலிருந்த மரத்தடியில் தவத்தில் ஆழ்ந்திருந்தார். ஒரு நாள் சில திருடர்கள் அரண்மனை பொருட்களை கொள்ளையடித்துக் கொண்டு ஓடி வந்து முனிவருக்குத் தெரியாமல் ஆசிரமத்திற்குள் ஒளிந்தனர். அவர்களை துரத்தி வந்த காவலர்கள் மௌன விரதத்தில் இருந்த முனிவரிடம் திருடர்கள் சென்ற திசையை கேட்டனர். முனிவர் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ஆசிரமத்தை சோதனையிட்ட காவலர்கள் அங்கே மறைந்திருந்த திருடர்களையும் பொருட்களையும் கண்டுபிடித்தனர். மௌனமாயிருந்த முனிவரையும் திருடர்களுக்கு உதண்டை என்று எண்ணி அவரையும் சேர்த்து மன்னன் முன் நிறுத்தினர். மன்னன் ஆராயாமல் திருடர்களுடன் சேர்த்து அந்த முனிவரையும் கழுவிலேற்ற சூலத்திலேற்ற ஆணையிட்டான். அதிகாரிகளும் முனிவரை சூலத்திலேற்றிவிட்டுச் சென்றனர். ஆனால் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. சூலத்திலேற்றப்பட்ட பிறகும் பல நாட்களாக உணவின்றி இருந்தும் அந்த மகாமுனிவர் தனது தவசக்தியால் இறக்காமல் உயிருடன் இருந்தார். இரவில் மற்ற முனிவர்கள் பறவை உருவத்தில் வந்து, பிராமணரே, நீர் அப்படி என்ன பாவம் செய்தீர்? ஏன் இந்த துயரம் என்று வேதனையுடன் கேட்டனர். அதற்கு மாண்டவ்யர் சாந்தமாக பதிலளித்தார். நான் யாரை பழிப்பேன்? எனக்கு நடப்பவை அனைத்திற்கும் நானே காரணம் என்று பதிலளித்தார். விஷயம் மன்னனுக்கு எட்டியது. பதறியடித்து ஓடி வந்த மன்னன் முனிவரின் கால்களில் விழுந்து மன்னிப்பு வேண்டினான். மகாமுனிவரே, அறியாமையால் பெரும் பிழை செய்துவிட்டேன், என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறினான். முனிவர் மன்னனை மன்னித்தார். உடனே மன்னன் அந்த சூலத்தை முனிவரின் உடலிலிருந்து அகற்ற முயன்றான். ஆனால் முனிவரின் உடலுக்குள் ஆழமாக பாய்ந்திருந்த அந்த இரும்பு சூலத்தை யாராலும் அசைக்க முடியவில்லை. வேறு வழியின்றி உடலுக்கு வெளியே இருந்த சூலத்தின் பகுதிகளை மட்டும் மன்னன் வெட்டி எடுத்தான். முனிவர் தனது உடலுக்குள் இருக்கும் அந்த இரும்பு ஆணியுடன் தொடர்ந்து தவம் செய்தார். இதனால் அவர் ஆணி மாண்டவியர் என்று அழைக்கப்பட்டார். அந்த நிலையிலும் அவர் எவராலும் எட்ட முடியாத உன்னத உலகங்களை அடைந்தார். மன்னன் ஜனமேஜயனே, தனது உடலுக்குள் இருக்கும் ஆணியுடன் தவம் செய்ததால் ஆணி மாண்டவ்யர் என்று பெயர் பெற்ற அந்த முனிவர் ஒருநாள் தர்மதேவனின் இருப்பிடத்திற்கே சென்றார். அரியணையில் அமர்ந்திருந்த தர்மதேவனிடம் கோபத்துடன், நான் எவ்வித தவறும் செய்யாதிருக்க எனக்கு ஏன் இந்த கல்மரமேறும் தண்டனை கிடைத்தது? நான் செய்த பாவம் என்னவென்பதை இப்போதே சொல் என்று கர்ஜித்தார். தர்மதேவன் நிதானமாக பதிலளித்தான். முனிவரே, நீர் சிறுவனாக இருந்தபோது ஒரு பூச்சியை புல்லால் குத்தித் துளைத்தீர். தர்மத்தின் கணக்குப்படி ஒரு சிறு பாவமும் அதன் பலனை அனுபவிக்கும் போது பெருகி துயரத்தை கொண்டு வரும். அந்த செயலுக்காகவே நீர் இந்த தண்டனையை பெற்றீர் என்றான். முனிவர் கேட்டார், அதை நான் எப்போது செய்தேன் என்றான் தர்மதேவன். உடனே ஆணி மாண்டவ்யர் சீறினார். சாத்திரங்களின்படி பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தை செய்யும் காரியம் பாவமாக கருதப்படாது. ஒரு சிறு தவறுக்காக ஒரு பிராமணனை சூலத்திலேற்றியது மகா கொடுமை.
தர்மத்தின் தலைவனே, நீயே தர்மம் மீறிவிட்டாய். எனவே நீ மனிதனாகப் பிறந்து சூத்திர குலத்தில் அவதரிப்பாய். மேலும் இன்று முதல் ஒரு புதிய விதியை நான் அமலுக்குக் கொண்டு வருகிறேன். பதினான்கு வயது வரை ஒரு பிள்ளை செய்யும் எந்த காரியமும் பாவமாக கருதப்படாது. அந்த வயதைக் கடந்த பின் செய்யும் தீய செயல்களே பாவமாக கருதப்படும் என்று சாபித்தார். அந்த சாபத்தினால்தான் தர்மதேவன் பூமியில் விதுரனாகப் பிறந்தான். விதுரன் பேராசை மற்றும் கோபமற்றவனாகவும் எதிர்காலத்தை ஊடுருவிப் பார்க்கும் தீர்க்கதரிசியாகவும் குரு வம்சத்தின் அறக்காவலனாகவும் திகழ்ந்தான். திருதராஷ்டிரன், பாண்டு மற்றும் விதுரன் இந்த மூவரின் பிறப்பால் குருதேசம் மீண்டும் செழிக்கத் தொடங்கியது. பூமி எங்கும் விளைச்சல் பெருகியது. மேகங்கள் காலத்தே மழையைப் பொழிந்தன. காடுகளில் கனிகளும் மலர்களும் நறுமணத்துடன் நிறைந்திருந்தன. கவலையற்ற அந்த தேசத்தில் மக்கள் வீரம், கல்வி மற்றும் நேர்மையுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். அங்கே திருடர்களோ பாவிகளோ இல்லை. குருக்களின் தலைநகரமான ஹஸ்தினாபுரம் நூற்றுக்கணக்கான அரண்மனைகளுடனும் மாளிகைகளுடனும் தேவர்களின் அமராவதி நகரைப் போல காட்சியளித்தது. மக்கள் ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டி கோபத்தையும் பேராசையையும் ஒழித்து வாழ்ந்தனர். தெற்கு குருக்களும் வடபுல குருக்களும் ஒரு பொற்கால போட்டியில் இறங்கியது போல அறச்செயல்களில் சிறந்து விளங்கினர்.
குரு இளவரசர்களின் வளர்ச்சியும் காந்தாரியின் மகா தியாகமும். வைசம்பாயனர் கதையை தொடர்ந்தார். மன்னன் ஜனமேஜயனே, பீஷ்மரால் அறம் சார்ந்து ஆளப்பட்ட அந்த நாடு ஒரு தொடர் திருவிழாவைப் போல களைகட்டியிருந்தது. அங்கே பிச்சை கேட்பவர்கள் இல்லை, கைம்பெண்கள் இல்லை, வறுமை என்பது மருந்துக்குமில்லை. கொடுப்பாயாக உண்பாயாக என்ற தர்மச் சொற்களே அந்த மாளிகைகளில் எப்போதும் எதிரொலித்தன. திருதராஷ்டிரன், பாண்டு மற்றும் விதுரன் ஆகிய மூவரையும் பீஷ்மர் தனது சொந்த பிள்ளைகளாகவே வளர்த்தார். அவர்கள் வேதம், வில்வித்தை, கதாயுத்தம், வாள் சண்டை என அனைத்திலும் தேர்ச்சி பெற்றனர். வரலாறுகளையும் புராணங்களையும் விரல் நுனியில் வைத்திருந்தனர். இவர்களில் திருதராஷ்டிரன் உடல் பலத்தில் நிகரற்றவனாக இருந்தான். பாண்டு வில்வித்தையில் எல்லோரையும் மிஞ்சி நின்றான். விதுரனோ அறத்தின் ஞானத்தில் மூவுலகிலும் இணையற்றவனாகத் திகழ்ந்தான். திருதராஷ்டிரன் குருடனாகவும் விதுரன் சூத்திரப் பெண்ணுக்குப் பிறந்தவனாகவும் இருந்ததால் தர்மத்தின்படி பாண்டு மன்னனாக பட்டம் சூட்டப்பட்டான். அச்சமயம் காந்தார நாட்டு இளவரசி காந்தாரி சிவபெருமானிடமிருந்து நூறு மகன்களைப் பெறும் வரத்தை பெற்றிருப்பதை பீஷ்மர் அறிந்தார். உடனே மன்னன் சுபலனிடம் தூதனுப்பினார். ஒரு குருடனுக்கு தன் மகளைத் தர சுபலன் முதலில் தயங்கினாலும் குருவம்சத்தின் பெருமையை எண்ணி சம்மதித்தான்.
தனது கணவன் திருதராஷ்டிரன் பார்வையற்றவர் என்பதை அறிந்த காந்தாரி ஒரு மகா தியாகத்தை செய்தாள். தனது கணவனால் பார்க்க முடியாத உலகத்தை தானும் பார்க்கப் போவதில்லை என்று உறுதி பூண்டு தனது கண்களை துணியால் கட்டிக்கொண்டாள். அவளது அண்ணன் சகுனி அவளை ஹஸ்தினாபுரத்திற்கு அழைத்து வந்து முறைப்படி திருமணம் செய்து வைத்தான். காந்தாரி தனது நன்னடத்தையாலும் கணவன் மீதான பக்தியாலும் குருகுலத்தின் மூத்தவர்கள் அனைவரையும் வியக்க வைத்தாள்.
மன்னன் ஜனமேஜயனே, யாதவ குலத்தின் தலைவனான சூரசேனனுக்கு பிருதை என்று ஒரு மகள் இருந்தாள். அவள் ஈடு இணையற்ற அழகு கொண்டவள். சூரசேனன் தனது நண்பனும் மைத்துனனுமான குந்திபோஜனுக்குக் கொடுத்த வாக்கின்படி பிருதையை அவனுக்கு தத்துக் கொடுத்தான். குந்திபோஜனின் மகளாக வளர்ந்ததால் அவள் குந்தி என்றழைக்கப்பட்டாள். குந்தி தனது வளர்ப்புத் தந்தையின் இல்லத்தில் விருந்தினர்களை உபசரிக்கும் பணியை செய்து வந்தாள். ஒருமுறை கடும் கோபத்திற்கும் தவத்திற்கும் பெயர் பெற்ற துர்வாச முனிவர் அங்கே வந்திருந்தார். குந்தி அவரை மிகுந்த பொறுமையுடனும் மரியாதையுடனும் கவனித்துக் கொண்டாள். அவளது சேவையால் மகிழ்ந்த துர்வாசர் குந்தியின் எதிர்கால துயரங்களை முன்கூட்டியே தனது ஞானத்தால் அறிந்தார். அவர் குந்திக்கு ஒரு ரகசிய மந்திரத்தை உபதேசித்தார். மகளே, இந்த மந்திரத்தை சொல்லி நீ எந்த தேவரை அழைக்கிறாயோ அவர் நேரில் வந்து உனக்கு பிள்ளை வரம் அளிப்பார் என்று கூறிச் சென்றார். துர்வாசர் சென்ற பிறகு விளையாட்டாகவும் ஆர்வத்தின் காரணமாகவும் அந்த மந்திரத்தை சோதிக்க விரும்பினாள் இளம் வயது குந்தி. வானில் சுடர்விட்டுக் கொண்டிருந்த சூரியதேவனைக் கண்டு அந்த மந்திரத்தை உச்சரித்தாள். மந்திரத்தின் வலிமையால் அடுத்த கணமே அந்த பிரகாசமான சூரியதேவன் அவளது அறையில் நேரில் வந்து நின்றார். அந்த தெய்வீக ஒளியைக் கண்டு அதிர்ச்சியடைந்த குந்தி நடுங்கினாள். சூரிய பகவான் அவளிடம், குந்தியே, இதோ நான் வந்துவிட்டேன். நீ எதற்காக என்னை அழைத்தாய்? உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். பயந்து போன குந்தி, சூரியதேவனே, ஒரு முனிவர் கொடுத்த மந்திரத்தின் வலிமையை சோதிக்கவே நான் இப்படி செய்தேன். அறியாமல் செய்த இந்த தவற்றிற்காக என்னை பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று வேண்டி நின்றாள். ஆனால் சூரியன் அவளிடம், குந்தியே, முனிவரின் வரமும் எனது வருகையும் வீணாக முடியாது. நீயே என்னை விரும்பி அழைத்தாய். இப்போது நான் பலன் கொடுக்காமல் சென்றால் அது உனக்கு தீங்காகவே முடியும். உன் அச்சத்தை கைவிடு என்று கூறி அவளது கன்னித்தன்மைக்கு குறைவராதபடி வரமளிக்க முற்பட்டார்.